நான் போகை எடுத்துக்கொண்டு பா வதனத்திற்கு போகை எடுத்துக்கொண்டு சென்றேன்.
I reached by taking Bhog to the subtle world by giving remembrance of all the children
பாபாவிற்கு முன்பு அனைத்து சகோதர சகோதரர்கள்
and Bhog. I told Baba
இருந்தார்கள். போக் Baba முன்னால் இருந்தது.
that many teachers have came in this bhatti.
Baba கூறினார், விசேஷமாக விசேஷமாக சகோதரர்கள் teachers பட்டியில் வந்திருக்கிறார்கள்.
Then Baba said,
இதை நான் சொன்னதும் பாபா கேட்டுவிட்டு பாபா கூற ஆரம்பித்தார், ஹே குழந்தாய்,
daughter, Baba said that even if someone complains, or even if someone when he is ill,
Baba
he complains or some sends their remembrance,
விசேஷமாக தன்னுடைய குழந்தைகளின் நினைவு அவசியம் இருக்கிறது என்றார். தன்னுடைய பக்தர்களையும் பாபா நினைத்து அவர்களுடைய மன விருப்பங்களையும் பூர்த்தி செய்கிறார். யாராவது நோயாளியாக இருந்தால் அவரும் விண்ணப்பம் கொடுக்கிறார்.
Baba said
அநேக விதமாக
that even if someone complains, or even if someone when he is ill, he complains or some sends their remembrance.
பாபாவிடம் வதனத்திற்கு குழந்தைகளுடைய முறையீடுகள் விண்ணப்பங்கள் வந்து சேர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்கு பாபா கூறினார்,
So in this subtle world, whether it's a complaint or a
பாபாவுடன் அனைத்து குழந்தைகளும் இருக்கின்றார்கள்.
request
தனியாக பாபா ஸ்தாபன காரியத்தை செய்வதில்லை.
or the
பா குழந்தைகள் அனைவரும் பாபாவுக்கு உதவியாளர்களாக இருக்கின்றார்கள் என்றார்.
any wishes they want me to fulfill, everything reaches here.
எந்த சமயம் பிரகிருதியினோட காலம், உலகத்தினுடைய காலம், சூழ்நிலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அச்சமயம் குழந்தைகள் நீங்கள்
As now there are all the children who are with Baba to cooperate in this world, because now even nature
நிமித்தமா டீச்சர்ஸ்க்காகவே சொல்கிறார், அச்சமயத்தில் நீங்கள் பாபாவின் சிவசக்திகளாக இருக்கின்றீர்கள்.
is also preparing for the time that is about to come.
இவர்களையே தான் உலகத்தில் உள்ளவர்கள் பக்தியில் பூஜிக்கின்றார்கள், தேவிகள் ரூபத்தில் பூஜிக்கின்றார்கள்.
Baba said that you teachers who are the strength of Baba, like in this corporeal world also, they worship
ஆகவே பாபா கூறினார், சென்டர்ல ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால், சமயத்தின் அனுசாரமாக ஏதாவது ஒரு விஷயம் நடைபெற்று விட்டால் அச்சமயம் குழந்தைகள் நீங்கள் விசேஷமாக பாபாவினுடைய வரதான கரங்கள்
deities, especially Devis. Even if any kind of situation comes in center, at that time also,
Baba சக்திகள் ரூபத்தில் விசேஷமா வைத்திருக்கிறார்.
You all children have Baba's hand on your heads full of blessings.
அந்த சொரூபத்தை உங்க முன்னால் கொண்டு வந்து வைத்தீர்கள். ஆனால்
So always keep his image like this, that his hands are on us, full of blessings.
உலகத்தில் ஏற்படும் சூழ்நிலைகள், விஷயங்கள் அவையெல்லாம் அழிந்துவிடும் என்றார்.
Then everything will become easy to solve,
Baba தனியாக Vishwa கல்யாணக்காரி செய்வதில்லை. நீங்கள் குழந்தைகள் கூட பாபாவுக்கு உதவியாளர்களாக இருக்கின்றீர்கள்.
because it's not just God who is transforming this world.
ஆகவே உங்களுக்குள் அந்த மாதிரி ஒவ்வொரு கா குழந்தையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
You children are with God in this work.
நான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று கருத வேண்டும். இந்த காரியம் என்னுடைய என்னுடையது கிடையாது, இந்த சேவை என்னுடையது கிடையாது என்று மனதில் எண்ணம் வந்தால் எனது உனது என்ற பாவனை குழந்தைகள் முன்னாடி வெளிப்பட்டு விடுகிறது.
If every children understands this, that this service or work is not mine, is for us everyone, and Baba is with me to do, then yours and mine feeling will end.
அதுவே மாயா ரூபமாகி விடுகிறது. ஆகையால் பாபா கூறுகின்றார், நீங்கள் தான் நிமித்தமாக இருக்கிறீர்கள். சக்திகளாக இருந்தாலும் சரி, பாண்டவர்களாக இருந்தாலும் சரி, அனைவரையும் ஒன்று சேர்த்து இந்த யஜ்யத்தினுடைய
So, you are an instrument, whether it's Shaktiya or Pandavas, but you have to do this together.
ஒரு மிகப்பெரிய மலையை தூக்குவதற்கான காரியத்தில் நிமித்தமா இருக்கிறீர்கள்.
You have to take the responsibility of this sacrificial fire.
பாபாவும் கூடவே இருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா இந்த காரியம் செய்ய வேண்டும்.
Along with Baba, you children,
அப்பதான் குழந்தைங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்கிறார்.
you both, we both have to stay together so that we can succeed in this transformation of world.
Baba சொல்றாரு, குழந்தைகளே பாருங்க, பிரகிருதியினோட விளையாட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிராமண குழந்தைகள் முன்னாடி இந்த பிரகிருதியினோட விளையாட்டு வந் நடந்து கொண்டிருக்கிறது, வருகிறது.
As you can see,
ஆகையால் பிராமண குழந்தைகள் Baba Baba சொரூபத்தை முன்னால் வைத்து இந்த காரியத்தை சம்பன்னமாக்கி சரியாக வைத்து கொள்ள வேண்டும்.
this nature's games, like as world is going to come to an end,
இவ்வாறு பாபா கூறிக்கொண்டிருந்தார்.
but you have to stay with Baba
பாபாவினுடைய குழந்தைகள் அநேக குழந்தைகளோட விசேஷ நினைவுகளையும் செலுத்தினேன்.
and stay on the path where you are to transform the world.
பிறகு பாபா அன்போடு போகை ஸ்வீகாரம் செய்வித்தார் செய்தார்.
Then I gave Baba remembrance of everyone. Then Baba accepted the bhog.
இம்மாதம் விசேஷமாக பாபாவை நினைவு செய்வதற்கான மாதமாகும். பாபா நினைவை அனைவருக்கும் கொண்டு வருவதற்காக பக்தர்கள் முன்னாடி கூட நடந்து கொண்டிருக்கிறது.
Then Baba said, this month is to remember God
குழந்தைகள் கூட இந்த காரியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
and even making others remember God.
பக்தர்கள் கூட எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள்.
And this is done by devotees also in this month,
வெயில் மழை என்று பார்க்காம அவர்கள் தன்னோட லட்சியத்தை நோக்கி செல்கிறார்கள்.
as devotees do not even Care about how much heat or cold it is.
நீங்களும் கூட பாபாவோட நினைவால முன்னேறி கொண்டிருக்கிறீர்கள்.
They keep on walking to reach the pilgrimage of this world,
இதையெல்லாம் Baba பார்த்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு Baba கூறிவிட்டு போகை ஸ்வீகாரம் செய்வி செய்து கொண்டார்.
to just get a
அன்போடு அனைவருக்கும் போகை ஸ்வீகாரம் செய்வித்தார்.
vision of him.
பிறகு மிக அன்போடு உளமாற அன்பு நினைவுகளை வழங்கினார்.
Then he accepted lovingly,
பாபாவுடைய அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்து விட்டேன்.
and Baba also remembered you with his whole heart and love.
Om Shanti.
Then I came.